பழனி மலைக்கோவில் உண்டியல் திறக்கப்பட்டு எண்ணப்பட்டதில் பக்தர்களின் மொத்த காணிக்கையின் வரவு 6 கோடியே 84 லட்சம் கிடைத்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் அருள்மிகு பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் உண்டியல்கள் பக்தர்கள் வருகை காரணமாக நிரம்பியது. இதையடுத்து உண்டியல்கள் திறக்கப்பட்டு மலைக்கோவில் கார்த்திகை மண்டபத்தில் வைத்து 1ஆம் தேதி, 4ஆம் தேதி, 5ஆம் தேதி என கடந்த 3 நாட்களாக எண்ணப்பட்டது. எண்ணிக்கை முடிவில் ரொக்கம் ரூபாய் 6,84,59,013 கிடைத்துள்ளது. பக்தர்கள் தங்கம் மற்றும் வெள்ளியிலான தாலி, கொலுசு, வேல், காவடி, மோதிரம் போன்றவற்றையும் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். தங்கம் 2334 கிராமும், வெள்ளி 57,339 கிலோகிராமும், மலேசியா, சிங்கப்பூர், அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாட்டு கரன்சிகள் 2097-உம் காணிக்கையாக கிடைத்துள்ளது. உண்டியல் எண்ணிக்கையில் 500க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவிகள், கோவில் பணியாளர்கள் பங்கேற்றனர். உண்டியல் எண்ணிக்கையின் போது பழனி கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து, உதவி ஆணையர் லட்சுமி என பலரும் பங்கேற்றனர்.